குன்னத்தூர்ல வளர்ப்பு கோழி குஞ்சுகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி என்ன ரேட் வரும்னு கேட்கலாம். அக்கா வணக்கம், எங்க இருந்து வர்றீங்க?
ஓ, பணம் கேட்பாங்களா?
இல்ல இல்ல, பேசு பேசு.
அமௌண்ட் கேட்பீங்களான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் கேட்க மாட்டேங்க நீங்க. ஏங்க பணமெல்லாம் கேட்க மாட்டேன், நீங்க வேற
விளம்பரத்தை போடுறதா நீ சொல்லு.
சரி,
ஏன் இப்படி சொல்லி போட்டீங்க?
தெரியாதுன்னா இன்னைக்கு தான் வந்துருக்கிறேன்.
சரி, எத்தனை நாள் குஞ்சுங்க இது?
இது 2 மாசத்துக்கு கொஞ்சம்ண்ணா.
2 மாசம். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 700 ரூபா சொல்றேங்கண்ணா.
ஜோடி 700 ரூபா. நல்லா பெருவிலை குஞ்சு தானுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
எவ்வளவு குஞ்சு கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஒரு 14 குஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டேங்க.
14 குஞ்சு கொண்டு வந்தீங்க. எவ்வளவு குஞ்சுகள் விற்பனை ஆயிருக்குங்க?
12 குஞ்சு கொடுத்துட்டேங்க.
அப்படின்னு இது ரெண்டு ராசி, இது ரெண்டு தான் இருக்கு.
ஆமா, 2 தான்.
எங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்க ஊத்துக்குளி பக்கம் கொடுமணல்ண்ணா.
ஓ, கொடுமணல் ஒரு அற்புதமான ஊர் தாங்க.
கொடுமணல்.
அந்த ஆராய்ச்சியில பண்ணாங்களா அந்த ஊர்ல?
ஆமாங்க. ஆராய்ச்சி.
ஓகே, சரி சரி.
எங்க தோட்டமே தானுங்க.
அற்புதமான ஊர் கொடுமணல்ல இருந்து வந்திருக்காங்க. சரி, இது என்ன விலைக்கு ஃபைனலா கொடுக்கலாங்க?
600னா கொடுத்துடலாங்க.
ஓகே, இது எது சேவல் எது விடை?
ரெண்டுமே சேவல் தான் வருங்கண்ணா.
ஓ, ரெண்டுமே சேவல் தானா? 600 ரூபாய்க்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகே. வார வாரம் வருவீங்களா?
வார வாரம் வர மாட்டாங்கண்ணா, மாசத்துல ஒரு நாள்.
ஏதாவது எங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறீங்களா?
வருஷத்துக்கு குஞ்சு அந்த ரெடியானா வருவாங்கண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
ஏன்னா தோட்டத்து வளர்ப்பு அளவா தானே. ஒரு தாட்டி வந்தோம்னா ஒரு பேட்ச் முடிஞ்சிருதுங்கண்ணா. அப்புறம் அடுத்த கோழி அது செட்டப் வந்தா தானே.
சரி, அடுத்த டைம் வந்தாங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமா, உங்க பேர் சொல்லவே இல்லை.
ஜோதிமணிங்கண்ணா.
ஜோதிமணி. அங்க பேரு?
ஸ்ரீ சந்தோஷ்.
பையனா நீங்க? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கோழி குஞ்சுகள், வளர்ப்பு கோழி குஞ்சுகள் அதிகமா குன்னத்தூர்ல விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாருமே வாங்க. ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. வணக்கம். இன்னைக்கு மக்கள் பஸ் யூடியூப் சேனல் நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம நண்பர் வந்துட்டு இருக்கிறாரு.
சப்ஸ்கிரைபர் பார்க்காம பேசிட்டேன்.
பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவரு. அப்புறம் போனோமா சேவல் ஐ கொத்துது. என்ன ரேட்டுங்க ஐயா அந்த சேவல்?
இது 2 ரூபாய்ங்க.
2000 ரூபா. நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கி கேட்டுக்கிறேங்க.
சரி, அப்படியா? இங்க ஒரு சேவல் இருக்குமையா?
இது விதைங்க.
விடையா? ஐயோ, பாக்குற சேவல் மாதிரியே இருக்குது. சரி, என்ன விலை முடிச்சிருக்கிறீங்க?
என்ன விலை முடிக்கலீங்க. நான் ஒன்றரை கேட்கலான்னு இருக்கிறேன்.
அப்படி அங்க ஒரு சேவல் இருக்கு. நம்மளுதானே, உங்களுதான் இதுதான்.
இதா இது வேலை வாங்கிட்டு
வாங்கிட்டீங்களா? என்ன ரக சேவலுங்க இது?
பச்சைக்கால் செங்கர்.
பச்சைக்கால் செங்கருப்பு. சரிங்க ஐயா, அது என்ன ஃபைனலா என்ன ரேட்டுனா கொடுக்கலாங்க ஐயா?
ஏதுங்க அது 17 கொடுத்துடலாங்க.
அந்த வல்லூர் அது 1700 ரூபான்னு கொடுத்தலாம்னு இருக்கிறீங்க.
ஆ
17 ரூபா சாட்டை சொல்றீங்க. சரி
சைபர் கம்யூனிட்டி 170 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
சரி, இந்த விடை என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கொடுக்கலாங்க, கொடுக்கலாம். விடை 2,200.
2200. ஏன் அவ்வளவு ரேட்டு? இந்த
உடம்பு இருக்குங்க. நல்ல விதை, இளம் விதை, இளம் விதை வளர்க்குறது.
நல்ல விடைங்கிறீங்களா? சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா. குன்னத்தூர்ல இது அற்புதமான விடைன்னு இருக்காரு. நல்ல விடை. இது பாத்தீங்கன்னா 2200 ரூபா சொல்றாரு. ஒரு 2 ரூபாய் கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாங்க.
ஏனுங்கய்யா? ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நீ பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஆனா நம்ம ஊர் என்ன ஊர்னா?
நம்ம ஊர் கோபி பக்கத்துலங்க.
கோபிக் பக்கத்தால பாத்தீங்கன்னா நம்ம ராஜேந்திரன் தான் வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பாத்தீங்கன்னா பூராமே தூய பெருவிடை, சூப்பரான தூய பெருவிடை.
தூய பெருவடைங்க. ஆமா ஆமா.
இதுல சேவல் இருக்கா?
ஆ சேவல் இருக்குங்க, விடையும் கலந்துருக்குங்க.
ஓ, சேவலும் இருக்கு விடையும் இருக்கு.
ஆமா.
சரி, எத்தனை நாள் குஞ்சுங்க இதெல்லாம்?
இது வந்து பாத்தீங்கன்னா 3 மாசத்துக்கு குஞ்சு.
3 மாசம் குஞ்சு.
ஆமா.
ஓகே ஓகே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கிலோ வந்து 600 ரூபாய்ங்க.
கிலோ 600 ரூபா.
600.
என்ன நீங்க பீஸ் கணக்குல கொடுக்கறது இல்லையா?
பீஸ் கணக்கு பார்த்தீங்கன்னா அது கிலோவை எடுத்து பிரிச்சுட்டோம்னா என்ன வெயிட் வருதோ அந்த ரேட்டு தான் பீஸ்.
ஓ, அது பீஸ் கணக்குல அது முக்கா கிலோ இருந்தா அந்த முக்கா கிலோக்கு 600 ரூபாய் பிரிச்சிருவீங்க.
ஆமா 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 ஆமா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு கோழி எவ்வளவு எடை வரும்? சாரி, இலை எவ்வளவு எடை வரும்?
வெயிட் வந்துங்களா, ஒரு கோழி பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ 1.25 கிலோ அந்த மாதிரி தான் வரும்.
வெயிட் எவ்வளவு வரும்? அந்த மாதிரி வரும். எவ்வளவு குஞ்சுகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 குஞ்சுகள் கொண்டு.
20 குஞ்சுகள் இருக்கு. விற்பனை எப்படி போயிட்டு இருக்கீங்க?
விற்பனை இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கு.
ஏன் நீங்க ஆடி மாசம் நல்லா விற்பனை போகுமே.
இல்லை அது என்னங்க தெரியலைங்க, இன்னைக்கு கொஞ்சம் மார்க்கெட்டு டவுனாக தான் இருக்கு.
சரி, இந்த நான் சின்ன குஞ்சுகள்லாம் இருக்கலாங்க, அந்த ஒரு மாச குஞ்சுகள் அந்த மாதிரிலாம் அதுல நம்ம கிட்ட விற்பனைக்கு போயிட்டு இருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஐயா போயிட்டு தான் இருக்கு, புக்கிங்லாம் போயிட்டு இருக்கு.
அது என்ன ரேட்டு வரைக்கும் சொல்றீங்க?
அது பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரைக்கும் ஒரு மாதத்துக்கு.
150ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. இது ஃபைனலா என்ன பண்ணலாம்? 500 ரூபாய்க்கு ஒரு கிலோ கொடுக்கலாமா?
ஆனால் கொடுக்க முடியாது. 550 ரூபாய் ஃபைனல் பண்ணி தரலாம்.
கொடுக்க முடியாதா?
550 ரூபாய் ஃபைனல் பண்ணி தரலாம்.
550 ரூபாய் ஃபைனல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு. இதுல சேவல் எத்தனை சேவல் இருக்குங்க?
சேவல் ரெண்டு விடை ரெண்டுங்க.
எதுல சேவல்? எது சேவலுங்க?
இந்த ரெண்டு சேவல், இந்த ரெண்டு விடை.
இது 2 வடை, மொத்தம் 4.
ஆமாம். ம்.
சரி, 4 சேர்ந்து என்ன ரேட்டு பண்ணலாம்?
நாலு சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டு பார்த்தோம்னா கிலோ 550 ரூபாய் அந்த பேஸ் பண்ணிட்டு கொடுக்கும்.
ஓகே, அந்த 550 ரூபாய்க்கு மாறவே மாட்டேங்கிறீங்க.
இல்லைங்க, அது அப்படி பண்ண முடியாதுங்க.
இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தையில என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரேஞ்சு போயிட்டு இருக்குங்க கிலோ.
ம்
விடை பார்த்தீங்கன்னா 550 600 ரேஞ்சு போயிட்டு இருக்கு.
ஓகே, 550 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விடை ஒரு ரேட்டு, சேவல் ஒரு ரேட்டு போயிட்டு இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க நம்பருக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணலாமா?
அன்பு தொல்லைகள் வேண்டாங்க. அதாவது வெளி மாவட்டத்துக்கு பார்சல் வசதி கிடையாது.
கிடையாது, டெலிவரி கிடையாது.
ஆமாம், பார்சல் வசதி பண்ண டெலிவரி இல்லைங்க.
வந்தா இங்க குன்னத்தூர்ல வாங்கிக்கலாம்.
ஆமாம், வந்தால் இங்கே சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
வேற எந்த சந்தைக்கு போறீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா நம்பியூர் மூணாம்பள்ளி போயிட்டு இருக்கிறோம், கவுந்தப்பாடி போயிட்டு இருக்கிறோம்.
நம்பியூர் நம்ம. ம் சரி, உங்க நம்பர் எங்கிட்ட இருக்கு?
இந்த மாதிரி மட்டும் 3 சந்தைக்கு போயிட்டு.
நான் கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல கொடுங்க, தப்பு இல்லை. அதனால எனக்கு என்ன பயம் வேணும்?
சரி, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி சரி,
ஓகே, ஒரு அற்புதமான மனிதர், நல்ல நல்ல தரமான சேவல் குஞ்சுகள் கொண்டு தூய பெருவடை அப்படின்றப்ப வளர்ப்பு குஞ்சுகள் எல்லாமே வளர்ப்புக்கு வேணா வாங்கிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
மறுகால்.
மறுகாலா? ஓகே ஓகே. கொண்டு வந்திருக்கா, யார் கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சிவராஜ்.
எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூருங்கண்ணா.
திருப்பூர்ல இருந்து. சேல்ஸா நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
சேல்ஸ்ண்ணா.
சேல்ஸா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
6 ரூபா சொன்னேன்.
6 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. Okay okay. இந்த மாதிரி எவ்வளவு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
ரெண்டு கொண்டு வந்தாங்க.
2 கொண்டு வந்து. இன்னொன்னு எங்கீங்க?
இன்னும் நாங்கள் வண்டியில் கட்டியிருக்கோம்.
வண்டியில் இருக்கா? இந்த மாதிரி எவ்வளவு சேவல் வச்சிருக்கிறீங்க?
நான் எப்பவுமே 10 கோழி வச்சிருப்பேன் வீட்டில்.
10 கோழி வச்சிருக்கீங்க. அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் வாங்க.
சேவல் இதெல்லாம் வேண்டாம். சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஃபைனலா?
ஃபைனலாக 5 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
5 ரூபா கொடுக்கலாம். அது அந்த மாதிரி சேவல், வீரியமான சேவல். ஓகே ஓகே. உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் கொடுங்களேன்.
790 44 61 551.
790 44 61 551. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். சேவல என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
மேம் மேக்ஸிமம் 8 ரூபா 9 ரூபாயிலேருந்து கொடுக்குறோங்க.
ஓ, 8 9ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
இது புது பட்டாங்கிறங்காட்டி கம்மியாக கொடுக்குறோம். ஒரு மாதம் கட்டுத்தார போட்டோம்னா 10 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே. 10 ரூபாய்க்கு மேல வருது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாம்ல, உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. ஓகே ஓகே. உங்க பேர் என்னங்க?
என் பேர் விக்னேஷ்.
உங்க பேரு?
சிவராஜ்.
சிவராஜ். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நண்பர்கள் 2 பேரும் அற்புதமான சேவல் கொண்டு வந்திருக்கா. இது என்ன ரகம்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மாரிமுத்துங்கண்ணா.
எங்கிருந்து வர்றீங்க?
சென்னிமலைங்க.
சென்னிமலை. இங்க ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில இருந்து வர்றீங்க.
ஆமாம்,
எத்தனை சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
3 கொண்டு வந்தேங்க, 1 மட்டும் இருக்குங்க.
சரி, இது என்ன ரக சேவலுங்க?
செங்கருப்பு சொல்லிங்க.
செங்கருப்பு சேவல். இப்படி அந்த பட்டாம்பாங்களா அது மாதிரிங்களா?
இல்லை இல்லைங்க, ஒரு வருஷம் ஆகலைங்க.
ஒரு வருஷம் ஆயிருதா? சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
4 ரூபா சொல்லுங்க.
4000 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ரேட்டுக்கெல்லாம் கேட்டிருக்காங்க?
3,800 வரைக்கும் கேட்குறாங்க.
3,800 கேட்க. இன்னைக்கு நம்ம குன்னத்தூர்ல விலை எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு வா. எத்தனை நாளா இங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
ஒரு 5 வருஷம் வந்துட்டுருக்குங்க.
5 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க. Okay okay. இப்போ உங்ககிட்ட எவ்வளவு சேவல்கள் விற்பனைக்கு இருக்கு?
ஒரு 10 இருக்குங்க.
10 இருக்கா? சரி, இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படி உங்க நம்பர் சொல்லுங்க.
81ங்க, 48ங்க, 84ங்க, 13ங்க, 04ங்க.
81 48 84 13 04. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேரு?
மாரிமுத்துங்க.
மாரிமுத்து. மாரிமுத்து.
அன்டைமில் கால் பண்ண வேண்டாங்க. அன்டைமில் கால் பண்ண வேண்டாம்.
ஆ ஓகே, சூப்பர்.
ஒரு 7 மணி
அன்டைம்ல கால் பண்ண வேண்டாம், பகல்ல மட்டும் கூப்பிடுங்க, நான் சேவல் தரேன் இருக்காரு. உங்க வீட்டுல இல்லைன்னா வேற பக்கம் வாங்கி தருவீங்களா?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சேவல் கொண்டு வந்திருக்காரு. அப்படியே திருப்புங்கண்ணா. இது என்ன ரக சேவல்னா?
நான் செங்கேரிண்ணா.
செங்கீரி. எத்தனை நாள் குஞ்சுண்ணா இதெல்லாம்?
இது என்னன்னா ஒரு 9-10 மாதம் குஞ்சு இருக்குண்ணா.
9 மாசம். நல்லா பெருவித்தா வருமாண்ணா? இல்ல இது இடம் விட்டு அந்த மாதிரி இருக்கு?
வரும்ண்ணா, 3-4 கிலோ சைஸ் வரும். 3-4 கிலோ சைஸ் வரும்ண்ணா.
3 அவ்வளவுதான், எச்சு வராது. ஓகே ஓகே.
ஆமாம்,
இந்த மாதிரி சேவல் எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
இதுல இப்போ ஒன்று தானே இருக்கு கையில். வீட்டில் வேணா நிறையா இருக்கு.
எவ்வளவு இருக்கு வச்சிருக்கிறீங்க?
வீட்டில் ஒரு 10-15 கோழி வச்சுருக்கோம்.
அப்படியா? உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆ வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க.
850 8833 753.
இந்த நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணா வேணா எடுத்துக்கலாம். Okay ஓகே.
எடுத்துக்கலாம்.
விடை குஞ்சுகள் தருவீங்களா?
இருக்குண்ணா, வாங்கிக்கலாண்ணா.
Okay okay. நல்ல குஞ்சுகள், வளர்ப்பு குஞ்சுகள் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி சேவல் கிடைக்குமா?
எவ்வளோ? ஆமாண்ணா, அந்த மாதிரி சேவல்னாலும் வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட எல்லா வளர்ப்பும் இருக்குண்ணா.
ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஒரு மாதம் குஞ்சுலேருந்து இருக்குண்ணா நம்மள்ட்ட.
அவர் இந்த மாதிரி சேவல் குஞ்சுகள் வேணா நம்ம நண்பர் கொடுத்துருக்காரு ஃபோன் நம்பர், அது தேவைப்படுறேன்னு கான்டாக்ட் பண்ணுங்க. அனாவசியமா கால் பண்ண வேண்டாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே. பாத்தீங்கன்னா மாரிமுத்தான இன்னொரு சேவல் வச்சிருக்காரு, அதையும் நம்ம கேட்போம். நல்லா கொக்கு வெள்ளை. இது என்ன சேவலுங்க?
வெள்ளைங்க, அழுக்கு வெள்ளை, அழுக்கு வெள்ளைங்க.
வெள்ளை. என்ன அழுக்கு வெள்ளை. Okay okay. எத்தனை நாள் குஞ்சுங்கண்ணா இதெல்லாம்? டேய் திரும்படா.
ஒரு வருஷம், ஒரு வருஷம் கொஞ்சங்க.
ஒரு வருஷம் குஞ்சு. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
3 ரூபாண்ணா.
3000 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனல் என்ன ரேட்டு கொடுக்கலாங்க?
ஒரு 100 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
2900 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 2800 ரூபா முடிக்கலாங்களா?
முடிக்கலாம், முடிக்கலாம்.
முடிக்கலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது என்ன ரக சேவல்னா?
செங்கருப்பு தானே.
செங்கருப்பு. ஒரு அற்புதமான சேவல். பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தை கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
விஜய்ண்ணா.
விஜயன். எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர், நம்ம ஊருக்கார் தான். பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா இருக்கு. என்ன எத்தனை கிலோ வருங்க இந்த சேவல்?
2.5 கிலோ வரும்ண்ணா.
இது எப்படி வளர்ப்புக்காகுமா?
வளர்ப்புக்காகும்.
சரி சரி. ஃபைனலா என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2,500 சொல்லுண்ணா.
2500. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2,400 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
2400 கேட்டிருக்காங்க. நீ என்ன ரேட்டு? 2400 கொடுத்துருக்கலாம்ல, ஒரு 100 ரூபா டிஃபரெண்ட் தானே.
இல்லைண்ணா, கட்டுப்படி ஆகாதுண்ணா.
ஓகே, அந்த 100 ரூபா தானே எங்களுக்கு லாபமே கேட்டீங்களா? Okay okay. பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி அழகழகான சேவல்கள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அவர் 100 ரூபாய் 200 ரூபா லாபம், அதை எனக்கு கம்மி பண்ணி கேட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சேவல் ஒண்ணு, கருப்பு சேவல் கொண்டு வந்திருக்காரு. யார் கொண்டு வந்தாருன்னு கேட்பான். அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சக்திவேலுங்கண்ணா.
ஒரு அற்புதமான சேவல் கொண்டு வந்திருக்கீங்க. என்ன ரக சேவலுங்க இது?
டைப்ல பர்சன்ட்.
டை பிளாக். ஐயா கொஞ்சம் தள்ளுங்க ஐயா. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2.5 சொல்றேன்.
2.5 சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 2,400 கொடுத்துருப்போம்.
2,400 கொடுப்பீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2 ரூபா முடியும் கேட்டுருக்காங்க. 2 ரூபா முடியும் கேட்டுருக்காங்க.
Okay okay. நீங்க ஃபைனலா என்ன ரேட் எதிர்பார்க்கறீங்க?
2,400.
2,400. பாத்தீங்கன்னா 2,400 கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டை பிளாக் சேவல் நல்லா இருக்கு. குன்னத்தூர்ல அதிகமா இந்த மாதிரி சேவல்கள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது அந்த சந்தை. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.